சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு
ஒரு மிச்ச கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரே
வீரபாண்டி தேரு போல தேரெடுத்த சிங்கம் தான் ராமர் என்ன தருமர் என்ன
மாமி மனசு தங்கம்
ஆதியில செய்தி சொல்லி ஆவணிக தேடி வச்சு செய்தி
செய்தி சொன்ன மன்னவருதான்
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்
சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவரே மன்னவருதான்
மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல
மாமே கூட சேர்ந்திருப்பே மதுர வீர மும்மி போல
பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட தேர்ந்திருப்பேன்
மதுர வீர மும்மி போல
சேலையோட நோடு போல
சேர்ந்திருக்கும்
திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம் தான்.
ஏழு ஏழு ஜென்மந்தான் அவனியில் தேடி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான்
ஆதியில செய்தி சொல்லி எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்
சுத்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவரே மன்னவருதான் அழகு மன்னவரே மன்னவருதான் அழகு மன்னவரே மன்னவருதான்.
மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான் மன்னவருதான். மங்களம் டாக்டர் மன்ன வணக்கம்.
மங்களம் இன்னும் உண்டாகவே இல்லை.
ஏய்
நான் கல்யாணம் முடிஞ்சு ஆறு வருஷம் ஆச்சுன்னு அவ உண்டாகாம அப்படியே தான் இருக்கா.
அவ உண்டாகலாம் உனக்கு தெரியுமா?
அவ உண்டாகவும் இல்லை, நான் குண்டாகவும் இல்லை.
இந்த மங்களமா சரி, அவ எப்படி வணக்கம் வச்சா? எவ்வளவு அடக்க ஒடுக்கமா அந்த வணக்கம் வச்சா? நீங்க வணக்கம் வைக்கலையா?
வணக்கம் நாத்தனா.
ஒடுக்கம் இங்க நீ வணக்க வணக்கத்தை வைக்கி.
வணக்கம் நாத்தனா.
வணக்கம் நாத்தனாவா? ஏய் நான் என்ன வணக்கம் நாத்தனாவா?
அம்மா, அவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
யார் சொன்னா? என்னத்தை ஏத்துனாரு அவர் உனக்கு?
அவர் கருணக்கிழங்கு ஏத்துனார், உருளைக்கிழங்கு ஏத்துனா கருண
கர்ணகிழங்கா? ஏன்டி ரெண்டு பேரும் வியாபாரமா பண்ண போறிய சந்தையில போய் நீ நீ அண்ணனா? ஏய் இங்க வா அண்ணே, என்னம்மா ஏத்துனேலாம்ல என்ன?
இல்ல இல்லம்மா, அடுத்த மாசம் தாலி கட்டலாம்னு அத கழுத்தை மஞ்ச கழுத்த கழுத்துல ஏத்தலாம்.
ஆ ம் ஆ என்ன என்னத இதா?
நாத்தனா. அதை எனக்கு தர்றீங்களா? அத
எதுக்கு உங்களுக்கு?
இங்க வாயா, நீ ரொம்ப அழகா இருக்கேடி. உன் அழகுக்கு என்ன காரணம்? ஆ ஆமா ஆ
அழகா அழகா இருக்கிறதுக்கு தினம் கலந்து மூத்திரம் தேய்க்கிறேன்.
நீ என் கைய, ஏய் அவளுக்கு பத்தியா, நீ நீ என் கைய கூட பிடிக்க கூட உரி விடுற பத்தியா இல்லையா?
உனக்கு வந்ததுல இருந்து தெரியுது. ஏய் ஏ போயா, எங்க வந்துட்டீங்க?
ஆமா
கட்டி மூஞ்சில விட்டுருவேன். அம்மா காட்டுக்கு போகணும் நம்ம.
ஆமா. ஏய் உனக்கு அவருக்கு என்னடி பாப்பா எப்ப பார்த்தாலும்
அடியே, அவர் ஏன் டீ குடுக்குறாரு தெரியுமா?
ஏன்
அந்த டீல கொஞ்சம் டிக்காசன் கூட இருக்கான்.
ஏன் டீ கொடுக்குறாரு?
ஏண்டி குடுக்குறாரு?
நம்ம காட்டுக்கு போகணும்.
காட்டுக்கு போகணும்.
வாங்க போவோம்.
ஏய்
ஏய் காட்டுக்கிட்டே போற சொல்ல. காட்டுக்குல காட்டுக்கு நான் கூட காட்டுக்கிட்டே போகணுமா?
காட்டுக்கிட்டே போகணுமா? நீ ரொம்ப வரவோ சேட்டைக்கு ஒரு அளவு இல்லாம போச்சு அம்மா சொல்லிட்டேன். அதனால நம்ம எல்லாரும் எங்க போகணும்? திரைச்சொல்லிக்கு போகணும். அப்ப என்ன சொல்லிருக்காங்க? காவல் கப்புக்கு சொல்லிருக்காங்களா? அங்க போய் உனக்கு ஆட்டத்தை எல்லாம் வச்சுக்கிறேன்.
ஆமாமா.
அதனால அம்மனான கிளி தரையில் நடப்பது நடக்குமா நடக்குமா?
ஏய் ஏய் ஏய்
பனியில வெட்ட வெளி வெளி
வெளியில உள்ள தொகை அரண்மனை கொடுக்குமா?
குளு குளு அறையில கொஞ்சம் கொஞ்சம் கமட்டாது குடிசையே விருப்பமா?
ஏ சிலு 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 வேணா எங்க இருக்கு கத்துவங்க அடிக்குமா கிடைக்குமா?
பனியை போல என் மேலே மலையில பல்ல மேடு பரப்பு மேடு மயிலோட பறந்து போகே பாரு.
ஏ அதிசயமான பெண்தானே.
என்ன ஆச்சு உனக்கு?
வாயா தூக்கு வந்துட்டியா?
நல்லா தானே வந்தாங்க. அடே நல்லா தானே இந்த வரைக்கும் நின்னுகிட்டு இருந்த.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஆஹா. ஏய் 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 மலையாண்டி சாமிக்கு
ஏய் உனக்கு என்னாச்சு இப்ப? எதுக்காக போய் விழுந்தடி? யார் உன்னை தள்ளி விட்டது? ரெண்டு பேர்ல அதை சொல்லு.
எனக்கு என்னன்னே தெரியலம்மா, ஒரு மாதிரியா மயக்க மயக்கமா வருது.
ஐயோ ஏண்டி வரப்ப நல்லா தானே வந்த, எதுக்குடி உனக்கு மயக்கம்? ஏய் நான் கேட்க பதில் சொல்லு. எதுக்கு மயக்கம் வந்துச்சு உனக்கு? என்ன காரணம்? மயக்கத்துக்கு யார் காரணம்?
சாம்பலை பார்த்தா திங்கன்னு போல இருக்கு, உன் விபூதியை பார்த்தா திங்கன்னு போல இருக்கு.
ஐயோ ரெண்டு ஒண்ணுதானடி.
புளி சாம்பல் வேற விபூதி வேற இல்லையா?
ஏய் நல்லா சொல்லு.
புளிய பார்த்தா திங்கன்னு போல இருக்கு.
புளிய பார்த்தா திங்கன்னு போல இருக்கா?
அது அந்த புளிய ஊற வச்சு எதுலயாவது ஊத்தி கிண்டணும், புளுத்தி கிண்டி.
ஏய்
புளி ஊத்தி கிண்டி
என்ன நல்லா சொல்லுடி, ஒழுங்கா சொல்லுடி.
ஆனா உண்மையிலே உங்கெல்லாம் பார்த்தா இன்னைக்கு எனக்கு சந்தோஷம் தான், அவ்வளவு சந்தோஷம்
சந்தோஷம் ஏன் இப்படி அழுகுறதுக்கு சோகமா இருக்க?
இல்ல, அவ்வளவு ஆனந்தத்தோட சொல்றேங்க.
ஒரு ஆனந்தத்தோட வந்து சொல்ற. இதெல்லாம் ஆனந்த கண்ணீரா?
ஆனந்தம் ஆனந்தம்ல என்ன தெரியுமா?
அதெல்லாம் எப்படி?
ஒரு மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னா என்னன்னு தெரியுமா?
என்ன பூரிப்புனா என்ன?
ஒரு பூரிப்பு. பூரி புண்டையில
பூரிப்பு உண்டாகல,
என்ன நீ சொல்ற நீ இப்ப?
பூரிப்பு
சந்தோஷம் உண்டாகும் பொழுது அங்க பாரு மிருதங்காரர் என்னமோ சொல்றாரு, என்னன்னு கேளு. அவர் அவர் ஒண்ணு சொல்றார்.
காட்டுக்கு போயிடுவோம், காட்டுக்கு போயிடுவோம்.
காட்டுக்கு தான் வந்துட்டோமே, அப்பதான் காட்டுக்கு போயிடுவோம், காட்டுக்கு போயிடுவோம். சரி, திரைக்காட்டுக்கு வந்து விட்ட திரைச்சலை பத்திரம் எப்படி இருக்காங்க பாரு, என்ன அழகா இருக்குது.
எப்படி எப்படி எப்படி?
பூத்து குலுங்க. ஏய் ஏய் ஏய், அடி வீணா போறவளே, நாங்க ரெண்டு பேரும் எப்படி நிக்கிறோம், நீ பாட்டி தூக்குனாக்கா அடுத்து இம்மலும் தூக்குவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டாங்களா?
உங்களை மாதிரி நல்லா வச்சுக்கிட்டு வச்சா மாட்டாங்க.
என்ன ஏ போடு, மேல போடு, மேல போடு.
ஐயோ, அப்படி சொல்லித்தான் முதல்ல போட்டு நான் முதல்ல சொன்ன மேல அப்பே அப்பே தன்னடக்கு தன்னடக்கு
என்னப்பா அது?
கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா, துதி போட்டு ஆடி வருவாளா, அந்த கூப்பிட்டா ஓடி வருவாளா.
சும்மாவே அவங்களுக்கு சாமி ஆடுறாங்க இந்த பக்கம் மேல நாலு பேரும்.
கூப்பிட்டாலும்
கே கேளுடி, நான் சொல்றதை கேளு. சும்மாவே அவங்க நாலு பேரும் ஆடுறாங்க சாமி வந்த மாதிரி.
ஆமா,
நீ வேற இப்படி பண்ணா அவங்களுக்கு வேப்பலைய கையில கொடுத்து மஞ்சள் தண்ணி எடுத்து அவங்க தலையில ஊத்துற மாதிரி பாத்தியாலையா பாட்டேன். ஆஹ் என்ன அம்மா, ஏய் உன்னை என்ன மேல போடுறான்னு சொன்னேன், தோல்ல போடு தோல்.
பொம்பளை என்ன ஒரு
இது என்னடி இது அடக்கம் ஒடுக்கம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? அச்சம் மடம் நானும்
அச்சம் மட்டும் ஞானம்லாம் உங்ககிட்ட இருக்கு, பைப்பு மட்டும் என்கிட்ட இருக்கு.
பைப்பா? ஏ பைப் இது என்னடி இது? இது தோல்ல போடுன்னு சொன்னா இப்ப தோல்ல போடுவாங்களா?
நீங்க தானே தோல்ல ஓட சொன்னீங்க.
ஏ இந்த தீர்ப்பா சொல்ல போற நீ?
நீங்க தானே தோல்ல ஓட சொன்னீங்க.
அடி பாவி, கீழே போடுறி.
அப்பா எனக்கு பெரிய தொந்தரவா இருக்கு, ரொம்ப பெரிய தொந்தரவா இருக்கு.
ஏய் சுத்தடி சுத்தடி தப்பா எடுத்து.
சுத்த சொன்னீங்கல்ல, புடவையவா?
புடவைய சுத்தல ஏண்டி நீ என்ன கேரளாவில இருந்து அவனை இறக்குமதி பண்ணாரப்பா? அதானே கேக்குறேன். நெஞ்சுக்குள்ள எங்க நீ பாடு பா நீ பாடு, நீ தான் பாடணும்.
அந்த பாடு பாடு. நெஞ்சுக்குள்ளே என்ன நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
என்ன இருக்கு?
பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு வேணுமா?
ஏய் இது என்னது?
அப்படியே வரிசையா
இல்லங்க, எங்க இடத்துல ஒரிஜினலுங்க.
அரிஜா அவர் விருதுக்காரர் உங்களை எடுத்துற சொல்றாரு.
நல்லா எடுத்துதான் எப்ப எடுத்து வாய பத்தியா இல்லையா? எங்கடி போன? திரைச்சொல்ல வந்து அப்புறம் போன போன வந்த இடமே உனக்கு மறந்து போச்சு. ஆனா நீ நிக்கிற நிலையும் வந்து நெல்லு விற்கிற விலையும் சரியில்லாம சொல்லிட்டேன்.
இல்ல நாலு முறை எதிர்பார்க்கறாங்க.
ஆஹ் என்ன நல்ல சரி
அது மாதிரி நம்ம ஆடினதும் போதும் பாடினதும் போதும்.
இங்க வாயேன்.
என்ன அம்மா நீங்க போய் மேல
போட்டதே வச்சுக்க. அட்டி
எப்ப
இப்படி ஒரு யோகம் யாருக்கும் கிடைக்காது. கருப்பு
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்ன
ஜாக்கெட் போ.
நல்லா தெருங்களே, பெரிய விடுங்களே.
ஏய் என்னடி ஒழுங்கா ஏண்டி என்னடி உனக்கு இவ்வளவு சிரிப்பு வருது?
சரி வாங்க, ஆடுவோம் பாடுவோம்.
ஆடு அதான எப்படி இருக்கும்? பரவாயில்ல பரவாயில்ல கூட்டம் கூட மாதிரி ஆலோலே ஆலோலே ஆலோலம் ஆலோலமே
ஆளோல ஆலோலம் ஆலோலமே அப்படி.
நல்லா இருக்க மைக்க வீணாக்க போறான்.
அடியே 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 மருதாயி, இப்ப எப்படி ஏத்துனியோ அதே மாதிரி இறக்குற.
ஏய்
என்னை பார்த்தா நீ எப்பயும் இப்படியே தான் நிக்கணும். என்ன இறங்க கூடாது. ஏத்துறது நானும், இறக்குறது நீ யாரு? இறக்குறது நான் தான். ஹலோ ஹலோ, கொஞ்சம் கிருணி ஏத்துப்பா. ஹலோ, கொஞ்சம் ஊம்பர் வை.
ஏய் என்னது? ஏய் ஒழுங்கா பேசுடி.
ஊப்பர் ஊப்பர்
இங்க பாரு உனக்கு
எல்லாம் இறக்கிட்டேனா?
இதோட இனிமே மயங்கிட்டு எங்கேயும் போடவே மாட்டாரு அவரு. என்ன உன்னை பார்த்தானே ஆலோலே ஆலோலே.
ஆலோலமே
அம்மி அம்மி அரைச்ச அரைக்க முடியாது. ஒரு குழவைய போட்டுட்டு ஆட்டுங்க. அரை குழவி நாரு நானும் பொம்பளைதான்.
ஏய் அவன் என்ன உனக்கு என்னடி பிரச்சனை மாதிரி?
ஐயோ
இந்த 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 அப்படியே போய் அப்படி போய். என்னடி ஆச்சு?
ஏ கடைசியில திருப்பி காட்டிட்டு போயிட்டாங்க அம்மா. எங்க நீங்க ரெண்டு பேரும் சுத்துங்க பாப்போம்.
ஆலோலம் ஆலோலமே அப்படி.
ஆட்டு படிச்சா ஆட்டு ஆட்டு பட்டுருக்காத கொலையை பொறுத்துனாதே மாவு ஆடும்.
என்னது?
ஆமா வாங்க போவோம். ஆனா உண்மையிலே வள்ளி இல்ல இன்னைக்கு நம்ம இவ்வளவு ஆட்டம் கை தட்டலாம். அவர் வள்ளிக்கு கை தட்டலாம்.
சரி இப்ப போகணும். இப்ப எங்க போகணும்? பறவைகள்லாம் போகல, என்ன காரணம்?
பறவை எல்லாம் இது வந்து ரொம்ப ஞான பறவைகள். யானை பறவைகள், யானை பறவை,
ஏய் யானை பறவையா? ஞான பறவைகள்.
யானை பறவைகள். இதை வந்து இது வந்து ஒரு கலைகள் நிறைந்த ஏரியா. அந்த ஏரியாவே கலைகள் நிறைந்த ஏரியா.
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி கலையை ரசிப்பாங்க. நம்ம வந்து இந்த பறவை எப்பயும் போகாது. அப்படியே போனால் நான் தான் விரட்டணும்.
நீங்க பாக்கலையே, நீங்க பாக்கலையே. என்னடி
இந்த பறவைகள் போக
இப்ப போக முடியாது. உள்பவடம் கட்டல ரெண்டும் கட்டல என்ன பொம்பளை இது?
ஏய் ஏண்டி அவளை அன்னைக்கு? ஏய் பரவாயில்ல, காதம கரைய கடு பறவையெல்லாம் போகல. எந்த கோயிலும் கந்தன் கோயில் இருக்கக்கூடிய யாருடைய கேம்பை பயமுறுத்துறிய?
யாருடைய கடன் இருந்தாலும் இருக்கக்கூடாது.
மாரியன் கடை இருக்க உடனே பாருங்கள. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோ.